கேப்டன் அவர்களை வணங்கி சிறப்பான முறையில் சிறிய மாநாடு போன்று இந்த முப்பெரும் விழா கேப்டன் அவர்களுக்கு பத்மபூஷன் விழாவும் கேப்டன் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவும் அதே போன்று நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகம் துவங்கிய இருபதாம் ஆண்டு விழாவும் சிறப்பான முறையில் இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்றி நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் வி சி ஆனந்தன் அவர்களே, அதே போன்று அவரோடு இணைந்து ஒருங்கிணைந்து சிறப்பான முறையில் பணியாற்றிக் கொண்டிருக்கும் இந்த கூட்டத்திற்கு சிறப்பான முறையில் பணியாற்றிருக்கும் சென்னை மாவட்டத்தை சேர்ந்த அத்துணை நிர்வாகிகளுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, கேப்டனின் நிழலாகவும் இன்றைக்கு மக்கள் மத்தியில் தலைவர் எப்படி மக்களுக்காக வாழ்ந்தாரோ அதே போன்று நானும் மக்களுக்காக பணி செய்வேன், வாழ்வேன் என்று மக்கள் தலைவியாக இன்றைக்கு தமிழகம் முழுவதும் வலம் வந்து கொண்டிருக்கும் கழகத்தின் பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களை வணங்கியும், அதே போன்று இந்த நிகழ்ச்சிக்கு கழகத்தின் துணை செயலாளரும் என்னை சிறப்பான முறையில் வழிநடத்தி செல்லும் கழகத்தின் துணை செயலாளர் தளபதி அண்ணன் எல் கே எஸ் அவர்களே, அதே போன்று கழகத்தின் துணை செயலாளரும் விருகம்பாக்கம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அருமை அண்ணன் பார்த்தசாரதி அவர்களே, அதே போன்று இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டு மேடையில் அமர்ந்திருக்கும் மாநில கழக நிர்வாகிகளுக்கும் அணி நிர்வாகிகளுக்கும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அத்துணை கழக தோழர்களுக்கும் கேப்டனின் உண்மை விசுவாசிகளுக்கும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஒரு சில கருத்துக்களை மட்டும் இங்கே பதிவிட்டு செல்ல விரும்புகிறேன். ஏன்னா அன்னியார் பேச்சை கேட்க நிறைய பேர் ஆவலோட காத்திருக்கீங்க. அதற்காக ஒரு சில கருத்துக்கள் அன்னியாருடைய அனுமதியோட. இன்னைக்கு தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கும் ஆட்சியை பார்த்தா இதுக்கு மக்களுடைய ஆட்சியா இல்ல மக்களை வஞ்சிக்கும் ஆட்சியா என்று தெரியல. நல்லா இருக்கிற மக்களுக்கும் இந்த அரசு ஒன்னியம் செய்யல, மாற்றுத்திறனாளியான மாற்றுத்திறனாளிகளுக்கும் இந்த அரசு ஒன்னியம் செய்யல. ஏன்னா முந்த முன் நேற்றைக்கு முன்தினம் அன்னியார் அவர்கள் அண்ணன் பாசாதி அவர்களையும் என்னையும் மாவட்ட கழக செயலாளர் மாறன் அவர்களையும் இந்த போராட்டம் நடக்குது, மாற்றுத்திறனாளிகள் அவங்களுடைய பத்து அம்ச கோரிக்கையை முன்வைத்து போராட்டம் நடத்துறாங்கன்னு சொல்லி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் அங்க பேனர் வச்சிருக்காங்க மாற்றுத்திறனாளி. அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுக்க எந்த கட்சியும் இல்லைங்க, அந்நியார்கிட்ட வந்தா நாங்க இருக்கிறோம் உங்களுக்காகன்னு சொன்னாங்க. தலைவர் மாதிரியே அந்நியார் சொல்லியிருக்காங்க.
இதை ஏன் சொல்றேன்னா, அதாவது தலைவர் தம்பி முருகன் சொன்னது போல் எழுபத்தி எட்டில் சினிமா துறைக்கு வந்ததிலிருந்து இன்று வரை அவர் மறையும் வரை மறைந்தாலும் மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரே தலைவர் அன்பு தலைவர் கேப்டன் அவர்கள். அதே போலதான் இன்னைக்கு தமிழக அரசு வந்து சென்னையில வந்து ஒரு கார் பந்தயம் ஒண்ணு நடத்தினாங்க. கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர் தொலைவிலேயே அந்த கார் பந்தயம். அதுக்கு செலவிட்ட தொகை எவ்வளவு தெரியுமா? இன்னைக்கு பதவியேற்றிருக்கார் பாருங்க துணை முதல்வரா ஒருத்தர் உதயநிதினு சொல்லிட்டு, அவர் வந்து ஒரு நாற்பது கோடி ரூபாயை ஒரு நாலு கிலோமீட்டர் சாலையை அமைச்சு வெளிநாட்டில் இருக்கிறவங்களை வர வச்சு இங்க கார் பந்தயம் நடத்துறாரு. இந்த மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த நாற்பது கோடி ரூபாயில இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இல்ல, எட்நூறு பள்ளிக்கூடங்களுக்கு சுமார் ஐந்து லட்சம் செலவில கழிப்பிட வசதி செய்து கொடுத்திருக்கான். இதை செய்யல இந்த அரசு. அந்நியார் கூட பல ரெண்டு மூணு கூட்டத்திலையும் பேட்டியிலையும் சொல்லியிருக்காங்க. அதே போல வந்து இன்னொரு ஒரு கருத்தை நான் நிச்சயமா சொல்லியே ஆகணும். ஏன்னா எப்போ பாரு, எந்த பத்திரிகையில பாரு, எந்த அரசியல் கட்சி பாரு, என்ன சொல்றாங்கன்னா கேப்டன் கொடுத்தாரு கொடுத்தாரு அந்நியார் தடுத்தாங்கன்னு சொன்னாங்க. அந்நியாருக்கும் தலைவருக்கும் திருமணம் நடந்தது தொண்ணூறுல. தொண்ணூறுக்கு பிறகுதான் அந்நியார் தலைவரை திருமணம் பண்ணி வந்தாங்க. தொண்ணூறுக்கு பிறந்த பிறகு நடந்த இலவச திருமணங்கள், உதவிகள், மக்கள் நல பணிகள் ஏராளம் ஏராளம். ஏன்னா இன்னைக்கும் இந்த மகாலட்சுமி அம்மா சொன்னாங்க பாருங்க, அந்நியார் வந்து போற இடத்துல எல்லாம் கொடுக்குறாங்க. இன்னைக்கும் அந்நியாரை தேடி வந்து மனு கொடுத்துன்னு தான் இருக்காங்க. நிச்சயமாக அந்நியார் அவர்கள் இந்த மக்களுக்காக கேப்டனை போல் வாழ்வார் வாழ்வார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு தமிழக மக்கள் தமிழக மக்கள் அனைவரும் கேப்டனுக்காக துணை நிற்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.